திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தேனை பருகும் விருப்பத்துடன் இருக்கும் அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அடியேன் தாமல் Venkateswaran முதலில் தெரிவிக்கின்றேன். திருச்சதகம் என்ற தலைப்பின் கீழ் உள்ள சுட்டறுத்தல் என்ற பதிகத்தின் ஐந்தாவது பாடலை சென்ற பதிவிலில் நாம் சிந்தித்தோம். வழியற்றேனாக இருந்து மனதினை ஒருமுகப்படுத்தி கொண்டு இறைவனை சிந்தித்த தனக்கு இறைவன் எவ்வாறு அருள் புரிந்தான் என்று மணிவாசக அடிகளார் சொல்லி மனம் நிகழ்கின்றார். வண்ணம்தான் அது காட்டி, வடிவு காட்டி, மலர்க்கழல்கள் அவை காட்டி, பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்த பெருமான் என்று குறிப்பிடுகின்றார். பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று மணிவாசக அடிகளார் முந்தைய இந்த ஐந்தாவது பாடலில் சொல்லிய தன்மையை மிகவும் விவரமாக அடுத்த பாடலில் ஆறாவது பாடலில் சொல்கின்றார். சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கும் மணி வார்த்தை காக்கி ஐ புலன்கள் ஆர வந்தனை ஆட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடு அனையமேனி தனிச்சுடரே இரண்டுமேலி தமிய நேர்க்கே. தன்னை பற்றி இரண்டு மிலி தமியேன் என்று குறிப்பிடுகின்றார். இரண்டு மிலி தமியேன் என்கின்றார். இரண்டு மிலி என்று இரண்டு என்ற சொல் மூலம் எதனை குறிப்பிடுகின்றார்? தனக்காக தோன்றிய சுய அறிவு அல்லையேல் மற்றவர் சொற்பேச்சை கேட்டு நடக்கும் தன்மை. ஒன்று தனக்காக தெரியணும், இல்லைன்னா நாலு பேர் சொல்கிறதை கேட்டு அறிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று பழமொழி சொல்வார்கள். அந்த நாலு பேர் என்பவர் யார்? அந்த நாலு பேர் என்பவர்கள் நால்வர் பெருமானார்கள் தாமே தவிர வேறு எவரும் இல்லை. ஏதோ தெருவில் செல்கின்ற நான்கு பேர்கள் அல்ல. அவ்வாறு தெருவில் செல்கின்றோர் பேச்சையெல்லாம் கேட்டால் நாம் வேறு எங்கோதான் வழி தவறி சென்று விடுவோம். நாலு பேர் என்று நால்வர் பெருமானார்கள் சொல்லிய கருத்தினை நினைவில் கொண்டு இறைவனை தொழுது வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்க வேண்டும் என்ற தன்மை சுயமாக அனைவருக்கும் இருந்து விடாது என்பதால் தனக்கே அத்தகைய சுயமான அறிவு முதலில் இல்லை என்பதை இங்கே Manickavasagar மிகவும் அடக்கமாக குறிப்பிடுகின்றார். தன்னறிவு அல்லது அருளாளர்கள் இயற்றிய நூல்களில் சொல்லப்பட்டுள்ள கருத்து, அதை உணர வேண்டும். அந்த இரண்டு விதமான அறிவும் இல்லாமல் அடியேன் தமியேன் தாழ்ந்தவன் இருக்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். இரண்டும் இலி தமியனேற்கே, இரண்டும் இல்லாத தமியனாகத்தான் இருந்த போதிலும் தனக்கு பெருமான் அருள் புரிந்த தன்மையைத்தான் குறிப்பிடுகின்றார். தனக்கு பெருமான் எதனால் அருள் புரிந்தார்? தான் வழிபட்டதால் அருள் புரிந்தார். தான் எவ்வாறு பெருமானை வழிபட்டேன் என்பதை இந்த பாடல்களில் அவர் விளக்குகின்றார். தான் வழிபட்ட தன்மையை மணிவாசகடிகளால் உணர்த்துவது நமக்கு அப்பர் பெருமானுடைய ஒரு பதிகத்தின் பாடலை நினைவூட்டுகின்றது. பெருமான் அப்பர் பெருமான் சமணர்களை வசைப்பாடினார் என்று அவர் மீது குற்றம் சாட்டி அவரை அரசவைக்கு வரவழைத்து மகேந்திரவர்ம பல்லவன் மீது தங்களுக்கு இருந்த ஆதிக்கத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு அவரை நீற்றறையில், அதாவது சுண்ணாம்பு காலவாயில் இட்டுவிடுகின்றனர் சமணர்கள். அந்த சுண்ணாம்பு காலவாயில் அமர்த்தப்பட்டு இருந்த போதிலும் அப்பர் பெருமான் இறைவனை பற்றிய சிந்தனையுடனே இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறைவனின் திருவடிகளை நினைத்தவாறு அந்த சுண்ணாம்பு காலவாயில் இருந்த அப்பர் பெருமான் அருளிய பதிகத்தில் மாசில் வினையும் என்று தொடங்கும் பதிகத்தில் அவர் சொல்கின்றார்: வாழ்த்தவாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதேன் வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. பல வருடங்கள், சுமார் 40 வருடங்களுக்கு மேலாக சமணர்களுடன் இணைந்து இருந்த தனது தன்மையை இகழ்ந்த வண்ணம் இந்த பாடலை பாடுகின்றார். இறைவன் எனக்கு வாயை கொடுத்தான். எதற்காக கொடுத்தான்? அவனை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக வாயை கொடுத்தான். எனக்கு நெஞ்சத்தினை அவன் எதற்காக அளித்தான்? அவனை பற்றிய நினைவுகளை வைத்து கொள்வதற்காக அவன் எனக்கு நெஞ்சத்தை அளித்தான். எனக்கு தலையை எதற்காக கொடுத்தான்? தலை தாழ்த்தி அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக கொடுத்தான். ஆனால் பெருமான் வாயை கொடுத்த தன்மையையும் நெஞ்சினை கொடுத்த தன்மையையும் சென்னியை கொடுத்த தன்மையையும் நோக்கத்தையும் புரிந்து கொள்ளாத நான் அந்த தலைவனை நான் வணங்காமல் இத்தனை நாள் வீணாக கழித்து விட்டேன். எவ்வாறு அவனை நான் வணங்கியிருக்க வேண்டும்? இந்த உலகினில் எங்கும் அழகான பூக்கள், நறுமணம் வீசும் பூக்கள் பூத்து கொண்டே இருக்கின்றன. அந்த பூக்கள் எல்லாம் எதற்கு பூக்கின்றன?
அந்த பூக்களை பறித்து நாம் இறைவன் திருவடிகளில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக பூக்கின்றன. அதையும் புரிந்து கொள்ளாமல் அந்த என்னை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டிருக்கும் பூக்களை எல்லாம் பறித்து அவன் பாதங்களில் சமர்ப்பித்து அவனை பணிந்து வழிபடாமல் தான் இருந்தேன் என்று அப்பர் பிரான் குறிப்பிடுகின்றார். அதாவது நமது வாயினை பயன்படுத்தி அவன் புகழினை பாட வேண்டும். நமது கைகளை பயன்படுத்தி மலர்களையெல்லாம் எடுத்து அவனது திருமேனியின் மீது நாம் தூவ வேண்டும். அவனை எப்பொழுதும் நினைத்து அவனை போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அவன் தந்த தலையை கொண்டு அவனை நாம் பணிந்து வணங்க வேண்டும் என்று அப்பர் பிரான் கூறுவதைப் போல் இங்கே மணிவாசக பெருமானார் சிந்தனை நின் தனக்காக்கி, நமது சிந்தனை அனைத்தும் இறைவனை பற்றியதாகவே இருக்க வேண்டும். சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண் இணை திருப்பாத போதுக்காக்கி. நாயினேன் என்று தன்னை நாயினும் கீழானவன் என்று பல இடங்களில் Manickavasagar சொல்கின்றார். அவ்வாறு இங்கும் தன்னை சொல்லிக்கொண்டு தாழ்ந்தவனாக நான் இருக்கின்றேன், நன்றி மறந்த நாயினேனாக நான் இருக்கின்றேன். இறைவன் எனக்கு தான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையில் புரிந்த அருள்களை எல்லாம் உதவிகளை எல்லாம் மறந்துவிட்டு அவருக்கு நன்றி ஏதும் சொல்லாதவனாக நாயினும் கேடுகட்டவனாக தான் இருக்கின்றேன் என்று தன்னை சொல்லிக்கொண்டு அவன் எனக்கு இணையான இரண்டு கண்களை கொடுத்திருக்கின்றான். அந்த இரண்டு கண்களை நான் எதற்கு பயன்படுத்த வேண்டும்? அவனது திருப்பாதங்களை காண்பதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். அவனது திருப்பாதங்களை காண்பதை விட மிகவும் அரிய நிகழ்ச்சி, அரிய காட்சி உலகினில் வேறு ஏதும் உள்ளதோ? உலகினில் வேறு ஏதும் இல்லை. எனவே சிந்தனை நின் தனக்காக்கி, சிந்தனையை பெருமானுக்காக்கி நமது எண்ணங்கள் எல்லாம் எப்போதும் பெருமானை பற்றியதாகவே இருக்க வேண்டும். எனது இணையான இரண்டு கண்கள் உனது மலர்பாதங்களை பார்க்க வேண்டும். வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி, அந்த மலர் பாதங்களை கைகூப்பி தொழ வேண்டும். நான் கைகூப்பி தொழுவதற்காக இரண்டு இணையான கைகளை பெருமான் அளித்துள்ளான். அந்த இரண்டு கைகளையும் ஒன்றாக கூப்பி அந்த மலர் பாதங்களை தொழ வேண்டும். அது மட்டுமா, வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி, அவனது புகழினை பாடும் சொற்கள் தான் வர வேண்டும். அந்த சொற்கள் தான் எனது வாயிலிருந்து வெளியே வர வேண்டும். அது மட்டுமன்றி ஐம்புலன்கள் ஆற, இவ்வாறு சிந்தனை நின் தனக்காக்கி, கண்ணினை நின் திருப்பாத போக்குக்காக்கி, வந்தனையும் மலர்க்கை ஆக்கி, வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி நாம் இறைவனை தொழுதால் என்ன நேரிடும்? இறைவன் நமக்கு நேரே காட்சி கொடுப்பான். இறைவன் கொடுக்கும் காட்சியை கண்டு களித்து ஐம்புலன்களும் ஒரே சமயத்தில் நுகர்கின்றன அவனது காட்சியின் பெருமையை, அருமையை. அதை உணர்ந்து வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை. பெருமானே, நீ எவ்வாறு வந்தாய்? எனது ஐந்து புலன்களும் உனது திருக்காட்சியை அனுபவிக்கும் வண்ணம் நீ எனக்கு காட்சி தருகின்றாய். ஐம்புலன்களும் தன் வசமிழுந்து செயல்படுகின்ற நிலையை இங்கே குறிப்பிடுகின்றார். சிந்தனை ஆற வருகின்றது. சிந்தனை ஆற வந்த காரணத்தினால், சிந்தனை பெருமானை பற்றியதாக இருக்கின்ற காரணத்தினால், அந்த சிந்தனை கண்களை தூண்டி அவனது திருமேனியையும் மலர் பாதங்களையும் தரிசிக்க செய்கின்றது. அந்த மலர் பாதங்களை தரிசித்து கைகளை ஒருங்கே கூப்பி மனம் ஒன்றி அவனை புகழ்ந்து போற்றிய காரணத்தினால் அவன் நேரே வந்தான். வந்தனை வந்தவன் சும்மா இருக்கவில்லை. வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை. அவன் சொந்தவன் சும்மா இருக்காமல் தனது உள்ளே புகுந்து, தனது நெஞ்சினுள்ளே புகுந்து என்பின் ஒவ்வொரு எலும்பிலும் ஒவ்வொரு நரம்பிலும் ஒவ்வொரு உதிரத்தின் ஒவ்வொரு சுட்டிலும் இறைவன் கலந்திருக்கின்றான் என்று மணிவாசகடிகளார் கூறுவார். அவ்வாறு உள்ளே வந்து உடலெங்கும் பரவி இருக்கின்றான் அவன். அவ்வாறு உள்ளே புகுந்து உடலெங்கும் பரவி இருக்கின்ற காரணத்தினால் பெருமானே என்ன ஏற்படுகின்றது? கடல் போன்று பெரிய திருவருள் எனது உள்ளே புகுகின்றது. எனது நெஞ்சினில் சிவானந்தத்தை ஊற்றுமாறு ஊற்று போன்று பெருகி வருமாறு செய்கின்றது. அவ்வாறு செய்த காரணத்தினால் நான் எனது ஐம்புலன்களும் தத்தம் செயல்களை மறந்து இருக்கும் நிலையில் இருக்கின்றேன். ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை. இது விச்சை, இது பெரிய அதிசயம். பெருமான், நீ எனது நெஞ்சினுள்ளே உடலினுள்ளே புகுந்திருக்கின்றாயே, இது பெரிய அதிசயம். அந்த பெரிய அதிசயத்தை புரிந்த மாலமுத பெருங்கடல் நீ. மாலமுத பெருங்கடல் வியப்பினை தரும் அமுதத்தை போன்று, வியப்பினை தரும் அமுதத்தை போன்று எனக்கு இனிய உணர்வினை தரும் பெருங்கடலாக இருக்கின்றாய், மலையாக இருக்கின்றாய். பெருமானின் தன்மைகளை நாம் எளிதில் அறிந்து கொள்ள முடியாது. கடலுக்கும் மலைக்கும் இறைவனின் தன்மைகளை ஒப்பிட்டு நாம் எளிதில் அறிந்து கொள்ள முடியாத தன்மையில் பெருமான் இருக்கின்றான் என்று பல பாடல்களில் மணிவாசகடிகளார் உணர்கின்றார். உன்னை பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை, நீ உன்னையே எனக்கு தந்துவிட்டாய் என்று கூறுகின்றார். பின்னர் ஒரு பதிகத்தில் பாடுவார், தந்தது உந்தனை கொண்டது என்றனை என்று மணிவாசகடிகளார் பாடுகின்றார் அல்லவா? அந்த கருத்து தான் இங்கே பிரதிபலிக்கின்றது. உன்னையே பெருமான் நீ எனக்கு தந்து விட்டாய். செந்தாமரை காடு அணைய மேனி, உனது திருமேனி எவ்வாறு உள்ளது? பூத்த செந்தாமரைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து காடு போன்று திகழ்ந்தால் எந்த சிவந்த அழகிய வண்ணத்தில் இருக்குமோ அத்தகைய வண்ணத்தில் உனது திருமேனி உள்ளது.
தனி சுடராக நீ இருக்கின்றாய், ஒப்பற்ற சுடராக நீ இருக்கின்றாய். மற்ற சுடர்களுக்கும் உனக்கும் பெரிய வேறுபாடு உள்ளது. மற்ற சுடர்களெல்லாம் வேறொருவரால் தூண்டப்பட்டால்தான் இயங்கும், வேறொரு சக்தி இருந்தால்தான் இயங்கும். ஆனால் ஒப்பற்ற சக்தியாக தனி சுடராக நீ இருக்கின்றாய். மற்ற சுடர்களின் அருகே இருந்தால் வெம்மை நமக்கு விளைவிக்கும். ஆனால் பெருமானாகிய தனி சுடராகிய நீ உன் அருகே வந்தால் உனது கருணை எமது நெஞ்சத்தை குளிரச் செய்யும். இவ்வாறு இரண்டு வகையாலும் பல்வேறு வகையாலும் தனி சுடராக இருக்கும் பெருமான் நூலறிவும் இல்லாமல் சுய அறிவும் இல்லாமல் இருக்கும் அடியேனுக்கு இவ்வாறு காட்சி கொடுத்தாய் என்று இறைவனின் கருணை தன்னை நெகிழ்வித்த தன்மையை குறிப்பிடுகின்றார். கண்ணின் வழியே சென்று பெருமானை காண்கின்றார் மணிவாசகடிகளார். பெருமானின் உருவத் திருமேனியை அவர் கண்ணால் பருகுகின்றார். அந்த கண்ணின் வழியே அவரது உருவம் நிலைத்து சென்று அவரது சிந்தனையில் தங்குகின்றது. பெருமானின் திருப்பாதங்களால் அவருக்கு பெருமான் தனது திருப்பாதங்களை மணிவாசகடிகளாரின் தலையின் மீது பதித்து மிகப்பெரிய கருணை செயலை புரிகின்றாய். அவ்வாறு அந்த மலர் பாதங்கள் பதிக்கப்பட்ட போது அந்த மலர் பாதங்களின் நறுமணம் மணிவாசகடிகளாரின் மூக்கின் வழியாக உள்ளே சென்று உள்ளத்தில் பதிந்து விடுகின்றது. மணிவாசக அடிகளாரின் தலை மீது தனது திரு பாதத்தை பெருமான் பதித்தபோது அவர் அணிந்திருந்த திருக்கழல்களின் ஒலிகள் அவரது செவி மூலமாக அவரது உள்ளே சென்று அந்த ஒலி அவரது மனதினில் பதிந்து விடுகின்றது. அது மட்டுமா, அவரை கண்ட காட்சி, அவரை கண்ட அற்புதத்தை தனது வாய்களால் அவர் சொல்லி சொல்லி மகிழ்ந்து நெக்கு உருக சொல்லி சொல்லி மீண்டும் மீண்டும் இறைவனை பற்றி புகழ்ந்து பேச அவரது மனமே பெருமானை பற்றிய சிந்தனையில் லயிக்கின்றது. பெருமானின் பாத ஸ்பரிசம் அவரது உடல் மீது பட அவர் உடலும் மெய் சிலிர்க்கின்றது. இவ்வாறு ஐம்புலன்களும் ஒரே சமயத்தில் பெருமான் தனக்கு அருகே வந்து நின்று காட்சி கொடுத்தமையால் தம்மை மறந்து பெருமானின் பற்றி நினைப்பில் ஆழ்ந்திருக்கும் தன்மையை இங்கே அழகாக உணர்த்துகின்றார். அது மட்டுமா, அவர் முக்கியமாக வந்த தன்மையே மறந்து விட்டாரே. மந்திரியாக குதிரைகள் வாங்கி கொண்டு வருகின்றேன் என்று சொல்லித்தானே அவர் பாண்டிய மன்னனிடம் பொருட்களை எல்லாம் பெற்று பல விதமான பொற்காசுகளை பெற்று தொண்டி நோக்கி சென்று கொண்டிருந்தார். ஆனால் அந்த தன்மையே மறந்துவிட்டு தன்னை முழு திருப்பணியில் ஆட்படுத்தி கொண்டு திருப்பெருந்துறை கோயிலுக்கு பலவிதமான திருப்பணிகளும் அடியார்களுக்கு பலவிதமான பணிகளும் சென்று செய்தாரே. இவையெல்லாம் எதனால் ஏற்பட்டன? இறைவனின் தரிசனத்தால் ஏற்பட்டன. இறைவனின் தரிசனத்தால் என்னவெல்லாம் ஏற்படும் என்பதையும், அவன் தரிசனம் அவன் அருளால் காட்டினால்தான் நம்மால் கண்டுகொள்ள முடியும் என்பதையும் மிகவும் அழகாக Manickavasagar உணர்த்துவது போன்று பல அருளாளர்களும் உணர்த்தியுள்ளனர். அவற்றுள் ஓரிரு பாடல்களை மட்டும் நாம் பார்க்கலாம். திருநாகேஸ்வரம் தலத்தின் மீது சிவபெருமான் திருநாகேஸ்வரம் தலத்தின் மீது அப்பர் பெருமானுடைய பதிகத்தின் பாடலில் பெண்ணோர் பாகம் அடைய சடையில் பூணல் பேணிய வண்ணமான பெருமான் மருவும் இடம் மண்ணுளார் நன்னினாலும் தொழுதேத்து நன்கைரு நாகேஸ்வரம் கண்ணினால் காண வல்லார் அவர்கள் கண்ணுடையார்களே. பெருமான் நமக்கு கண்களை அருளியது எதற்காக? அவனது திருக்கோலத்தை கண்டு நாம் மகிழ்வுற வேண்டும். அத்தகையோர்கள்தான் கண்ணுடையவர்கள், மற்றவர்களெல்லாம் கண்ணற்றவர்கள் என்று அப்பர் பெருமான் இந்த பாடலில் கூறுகின்றார். பாளையுடை கமுகோகி என்று தொடங்கும் பதிகம். அந்த பதிகத்தின் பாடல்களில் அப்பர் பெருமான் பெருமானின் திருக்கோலத்தை பலவாறு விவரித்து அத்தகைய திருக்கோலத்தை கண்ணால் கண்டிராதவர்களெல்லாம் மக்கள் அல்ல என்றே சாடுகின்றார். பொய்யான தொண்டர்கள் என்று அவர்களை குறிப்பிடுகின்றார். காண்பது பெருமானின் திருக்கோலத்தை காண்பது மிகவும் உயர்ந்த காட்சி. அதனினும் உயர்ந்த காட்சி உலகினில் வேறு ஏதும் உண்டோ? வேறு ஏதும் இல்லை என்று குறிப்பிடும் அப்பர் பிரான் அந்த பதிகத்தின் முதல் பாடலில் பெருமானின் பாடலையும் பெருமானின் ஆடலையும், அடுத்த பாடலில் அவனது திருவடிகளின் தன்மையையும், அடுத்த பாடலில் அவனது இடையில் கட்டியிருக்கும் துகிலின் அழகையும், அதற்கு அடுத்த பாடலில் அவனது இடுப்பில் இறுக கட்டியிருக்கும் கச்சின் அழகையும், மணிமிடறு விடத்தை தேக்கியதால் நீலமணி பதித்தது போன்று காணப்படும் கழுத்தையும், அவனது மார்பினில் தொங்கும் பன்றியின் கொம்பினையும், சிரித்த முகத்தினையும், நெற்றிக் கண்ணையும், தலையில் இருக்கும் ஊமத்தை மலரையும், விரல்களையும் காண வேண்டும். அத்தகைய உறுப்புகளை கண்டு அவற்றின் அழகினில் மதிமயங்கி இவற்றை தவிர வேறு இனிய காட்சி உலகத்தில் இல்லை என்ற எண்ணத்துடன் பெருமானை தொழ வேண்டும் என்று அப்பர் பிரான் கூறுவதைப் போன்று சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கும் மணி வார்த்தை காக்கி ஐ புலன்கள் ஆர வந்தனை ஆட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடு அணைய மேனி தனி சுடரே இரண்டுமிலி தமிய நேர்க்கே. ஐந்து புலன்களும் லயிக்கும் வண்ணம் ஒரே இடத்தில் லயிக்கும் வண்ணம் தனது காட்சியை காட்டி அருளினார் என்று மணிவாசகடிகளார் கூறுவது சுந்தரர் தில்லை சித்தம்பலத்தில் பெருமானை தரிசித்த போது நடந்தது என்ன என்பதை உணர்த்தும் சேக்கிழாரின் பாடலை நமக்கு நினைவூட்டுகின்றது. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்த ஏயாக குணமொரு மூன்றும் திருந்து சாத்து வீகமேயாக இந்து வாழ் சடையா நாடும் ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியின் மலர்ந்தார். ஐந்து பொறிகளில் கண்கள் செய்யும் செயலையிலே மற்ற பொறிகளும் கலந்திருந்தனவாம். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக, மனம் சிந்தை, அகங்காரம் புத்தி எனப்படும் மனதின் நான்கு பகுதிகளும் சிந்தனையாகவே மாறி பெருமானின் நினைவை தம்முள் தேக்கிக் கொண்டுள்ளனவாம். குணங்கள் மூன்றும் ராஜசம் தாமசம் சாத்வீகம் எனப்படும் குணங்களில் ராஜசமும் தாமசமும் மறந்து சாத்வீக நிலையில் அவரது உடல் இருந்ததாம். எதனால்? இந்துவாழ் சடையா நாடும் ஆனந்த பெருங்கூத்தை தரிசித்த காரணத்தினால் இவ்வாறு இருந்தது. அதனால் பேரின்ப வெள்ளத்தில் திளைத்து மாறிலாத மகிழ்ச்சியில் குறையாத மகிழ்ச்சியில் சுந்தரர் திளைத்திருந்தார் என்று சேக்கிழார் கூறுவது போன்று மணிவாசக அடிகளாரும் பெருமானின் கண்ட காட்சியில் தன்னை பறிகொடுத்து திளைத்திருந்தார் என்பதை நாம் உணர்கின்றோம். சிந்தனையை அவருக்கு ஆக்கினார். நாயினேனாக கீழ்ப்பட்ட தன்மையேன் என்று தன்னை சொல்லிக்கொண்டாலும் அவர் எத்தகைய தன்மையில் இருந்தார்? அவரது கண்கள் இரண்டும் பெருமானின் திருப்பாதங்களையே கண்டு கொண்டிருந்தன. தனது கைகளை கூப்பி மலர் போன்று குவித்து பெருமானை அவர் வணங்குகினார். அவ்வாறு வணங்கிய பின்னர் பெருமானின் புகழினை பாடும் பாடல்களை தமது வாயிலிருந்து வெளிப்படுத்தி நமக்கெல்லாம் அருள் புரிந்தார். பெருமானை கண்ட காட்சியில் பெருமானை உள்ளே புகுந்து தனது உடலெங்கும் உயிரெங்கும் பரவி நின்ற காரணத்தினால் ஐம்புலன்களும் ஒரு சேர தத்தம் செயல்களில் மறந்து ஈடுபட்டிருந்த தன்மையையும் குறிப்பிட்டு இத்தகைய ஆனந்தத்தை அளித்த மாலமுத பெருங்கடலே மலையே என்று பெருமானை புகழ்ந்து நீ எனக்கு காட்சி கொடுத்தாய் என்பதை வந்தனை என்ற தொடரின் மூலம் குறிப்பிட்டு செந்தாமரை காடு அணைய திருமேனி உடையவனாக பெருமாள் இருந்த தன்மையை புகழ்ந்து பாடுகின்றார். நாமும் பெருமானின் திருமேனியின் தன்மையை நமது மனதினால் உணர்ந்து அனுபவித்து ரசிக்க வேண்டும் என்பதற்காகவே மணிவாசக அடிகளார் தனது அனுபவத்தை இந்த பாடல் மூலம் தெரிவித்துள்ளார். இந்த பாடலில் மணிவாசக அடிகளார் தெரிவித்துள்ள கருத்தினை உணர்ந்தவர்களாக நமது ஐந்து புலன்களையும் பெருமானின் வழிபாட்டில் நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த பாடலின் உட்பொருள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.